ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. படுத்தானே நானே தானே, படுத்தானே நானே தானே. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமொழிகி, ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமொழிகி, பிஞ்சிலேயே கூடுனமே மாமா பிரியமானம் கூடலையே, பிஞ்சிலேயே கூடுனமே மாமா பிரியமானம் கூடலையே. ஏறி நன்னாங்கு ஏறி நன்னாங்கு ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. இதுல யார் ஆடுறா? தோடெல்லாம் பயங்கரமா இருக்கு, தொங்குது பாரு, அப்படி தொங்குது. சரி இருங்க வரேன். உண்மையிலேயே இந்த 5 பிள்ளைகள் கை தட்டுங்களேன். ஏன்னு அப்புறம் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஊர் திருவிழா, நம்ம தான் மேடைக்கு பக்கத்தில் வந்து பார்க்கணும். சண்டைக்காரவங்க மாதிரி ஆளாள் அங்கங்கே ஒரு ஒரு தீவா உட்காந்துருக்கீங்களே. இந்த 5 பிள்ளைகளை மட்டும் அழகாக சேர போட்டு, ஸ்கூல் லீவ் விட்டாச்சா? குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சிருச்சா? இல்லையா? இனிமே தான் ஆரம்பிக்குமா? இனிமே தான் உனக்கு லீவ் விட்டாச்சு. அதனால ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், கை தட்டணும், டான்ஸ் ஆடணும் அக்கா கூட சேர்ந்து. யார் ஆடுறா? நீ என்ன பேயை பார்த்த மாதிரி அலற? அவ்வளோ மேக்கப்பாக போட்டிருக்கேன், இன்னைக்கு லைட்டாக தானே இருக்குது. ஒரு கொட்டிங் எக்ஸ்ட்ரா போகலான்னு பார்த்தேன், வேண்டான்னு. வா ஆடுவா, வா ஆடலாமா? வேண்டாமா? சரி நான் அப்புறம் போயிட்டு வருவேன் அக்கா, இங்கே தான் வருவேன். எங்கே ஒரு தாத்தாவை கூட கண்ணில் காணோம். நான் எங்கண்ணே ஒருத்தரை கூட காணுமேனே. எங்க சரி இந்த போவோம். ஜன்னலத்தான் திறந்து வச்ச மாமா சமுக்காலத்தை விரிச்சு வச்சேன். ஜன்னலத்தான் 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 திறந்து வச்ச மாமா சமுக்காலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சமத்துல. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சமத்துல. ஏறி நன்னாங்க ஏறி நன்னாங்க ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பல தப்பு தாண்டா. கைய பிடிக்க மாட்டாரே, இப்படி பிடிச்சாரோ? எங்க எங்க தாத்தா கைய பிடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நல்லா பிடி விட மாட்டாருப்பா. கொள்ளையாரோ கொய்யா மர ராசா கொழுந்த நாறு வச்ச மரா. கொள்ளையாரா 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 கொய்யா மர ராசா கொழுந்த நாறு வச்ச மரா. கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு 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 ஆசை ஆசை ஆசை.
ஏய் ஏய்
என்னாச்சு? இந்த பாட்டு யாராருக்கெல்லாம் தெரியும்? இப்போ கூட நல்லா சினிமாலாம் போட்டாங்க. என்ன மச்சான் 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 உங்களை தான் மச்சான். ஆத்தாடி, இந்த பாட்டு யாராருக்கு தெரியும்? கொள்ளையோரம் கொய்யா மரம், கொழுந்தனார் வச்ச மரம். என்னப்பா எல்லாம் அப்படி முழிக்கிறிய, இல்லை நடிக்கிறியலோ? ஒன்றும் இல்லை, பாட்டு தான். ஆத்தா எங்கே ஒரு ஆத்தா இங்கே பேசினா இந்த இருக்காங்க. இந்த வரேன் தா, நீங்கள் தான் தான் எனக்கு பயப்படாதீங்க. அத்தா அந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு அடுத்து என்ன நடந்துச்சு? அடுத்து என்ன நடந்துச்சு தெரியாதா? ஆ பாட்டு தான். அதான் அடுத்த லைன் என்ன வரும்?
மரம் கொழுந்தனார் வச்ச மரம்.
பாட மாட்டியலா? நான் என்ன பண்ணுவேன் அண்ணே? கீழே போ கீழே போண்டியலே, என்னமோ சண்டைக்காரிய. எங்க ஏன் அவங்கள காட்டி வரீங்க, நீங்க பாடுனா தெரியாதா?
இந்தா
நடிப்பிய. ஆத்தா உங்களுக்கு தெரியுமா? ஆ யாருக்குமே படிக்க தெரியாதான்.
பாடுங்களே, இந்த பாட்டு தெரியும்ல? அதெல்லாம் தெரியும், சும்மா சொல்றாங்க.
என்ன நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? இன்னும் கொஞ்ச நேரம் அடிச்சு விரட்டிடுவாங்க போல மேடைக்கு. ஓடுதா என்ன நீ வந்து இங்கே என்னக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நானே பாடிடுறேன், இங்கே யாரையும் நம்ப முடியாது.
நீங்களே பாடு பாடு பாடுங்க பாடுங்க.
நான் பாடுறேன், அதுக்கு தானே வந்திருக்கேன். அப்புறம் சம்பளம் கொடுக்க மாட்டாரு.
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நாறு
ஆசைப்பட்டு கொழுந்தனார
நான் கிடையாது, அந்த ஆத்தா அப்போ உள்ள ஆத்தா கொழுந்த நாரை வச்சுக்கிட்டாங்களாம்.
அப்போ உள்ள ஆத்தா வச்சுக்கிட்டாங்களா?
அது தப்பாலாம் அவங்க பேசலை, அந்த காலத்து நடைமுறை அப்படி இருந்துச்சு. அப்போ இந்த காலத்துல எல்லாம் ராமனாவே இருக்காங்களா அப்படின்னு நான் நம்ப மாட்டேன்.
ஓஹோ. இல்லை.
ராமன்லாம் கிடையாது.
அந்த காலத்துல
வாங்க, நீங்க தான் சரியான ஆள், உங்களை தான் தேடுனேன்.
இல்ல இல்ல அந்த காலத்துல,
அந்த காலத்துல அந்த ஆத்தா அப்படி பாடுனாங்க.
ஆமா.
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனாரை வைத்து கொண்டார்கள்.
எதுக்காக?
எதுக்காக? டெய்லி கொய்யா பழம் கொடுப்பாரு இருந்தேன்.
கொய்யாப்பழம் வந்து கொய்யா மரத்துல தான் இருக்கும்.
ஆமா.
அவர் வந்து கொய்யாப்பழம் காய்க்கிற இடத்துக்கு கொண்டு போவாரா, இல்லை அவரே கொய்யாப்பழத்தை வாங்கி கொண்டாந்து கடையில் கொடுப்பாரா?
ம். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வீட்டில்?
எனக்கு பழமே இல்லாததானே பிரச்சனையே.
உங்களுக்கு ஆல்ரெடி 2-3 ஃபேமிலி அங்கே ரன் ஆகிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேனே.
ஃப்ரிட்ஜில் வச்சது அப்படியே போச்சு, குட்டியை சவரா போச்சு.
இல்லை, நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரியுது.
உங்களுக்கு ஆல்ரெடி 2-3 ஃபேமிலி அங்கே ரன் ஆகிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேனே. அது
2 3 அது ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ,
சில நேரம் ஐப்பசி மாதத்தில் கட்டாயி போரும் போல அதுவும்.
மாலை வர போட்டிருக்கிய.
ஆமாம்.
ஆமாம், நான் சொல்கிறேன் அதுக்கு என்ன விளக்கம்னு.
சரி, என்ன விளக்கம்?
அந்த ஆத்தாவுக்கு என்ன கஷ்டமோ நஷ்டமோ தெரியலை, கொய்யா காய்க்கெல்லாம் ஆசைப்பட்டு அவங்க கொழுந்தனாரை அப்படி வச்சுருந்துருக்குறாங்க.
சரி சரி, பாதுகாப்பாக வச்சுக்குவார்.
இப்போ பாதுகாப்பாக வச்சுக்குவார். ஆனால் இந்த காலத்தில் உள்ள கொழுந்தனாரெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
எப்படி? சரி,
எத்தனை நாளைக்கு கொய்யா பழம் கொடுப்பான்?
கொய்யா பழம் கொடுப்பான், 2 நாளைக்கு கொடுப்பாரு.
ஒரு நாளைக்கு கொடுப்பாரு, 2 நாளைக்கு கொடுப்பாரு, 3 நாளைக்கு கொடுப்பாரு, அந்த பழம் காய்ச்சி முடிக்கிற வரைக்கும் கொடுப்பாரு.
கொடுப்பாரு.
அப்புறம் என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்ன பண்ணுவார்?
அந்த கொய்யா பழத்தை அடியோட வெட்டி எரிஞ்சிட்டு மரத்தை ஒன்று ஆளை மாற்றுவார், இல்லைன்னா பொண்டாட்டி பிள்ளையே கெதின்னு போய் சேர்ந்துருவார்.
மரத்தை அப்படி சொல்லியா
ஆமாம், அதனால நம்ம கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அதுக்காக யாரையும் நம்பக்கூடாது இந்த காலத்தில்.
அதே தான் உண்மை.
இன்னொரு கருத்து என்னன்னா வினித்து, இன்னொரு கருத்து என்னன்னா, நம்ம வீட்டு பழைய சோறு தான் நமக்கு உடம்புக்கு நல்லது.
என்ன? அதே தான்,
அடுத்த வீட்டில் இருக்க பிரியாணி பல பலன்னு இருக்குன்னு ஆசைப்பட்டு போயிடக்கூடாது.
கண்டிப்பாக போகக்கூடாது.
ஒரு நாளே அது ஊசி அது வந்து நாறி போயிடும்.
ஆமாம்
பழைய சோறை தின்னு ஹெல்த்தியாக வாழுங்க.
ஆமாம், ஆரோக்கியமாக வாழணும்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஆரோக்கியமாக வாழணும்னா நம்ம வீட்டு பழைய சோறு எவ்வளோ நல்லது.
அதுதான் மெல்ட்டு.
ஆமாம், அதனால நான் எப்படி பாடுறேன்னா, கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா மரத்தை நட்டு வச்சேன்.
எப்படி?
கொய்யா மரத்தை நட்டு வச்சுட்டா மாமனாவது மச்சனாவது கொழுந்தனாவது யாரையும் கேட்க வேண்டியதில்லை, யாரையும் நம்ப வேண்டியதில்லை.
யாரையும் கேட்க வேண்டிய தேவையில்லை, நம்மளே தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிறலாம்.
இதுக்குள்ள நிறைய பல கருத்து அடங்கியிருக்கு. மக்களே புரிஞ்சா மட்டும் கை தட்டுங்க பார்க்கலாம்.
அதெல்லாம் எல்லாருக்கும் புரியும், எல்லாருக்கும் புரியும், அதெல்லாம் எல்லாருக்கும் புரியும்.
புரியும். எல்லாம் மெய் மறந்து உட்காந்துருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
அதே தான், அதே தான், அதே தான்.
மச்சி வாரா மச்சி வாரா மச்சி வாரா மாங்கா மர ராசா மாமனாரு வச்ச மரா, மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாங்காய் மரத்தை நட்டு வச்சேன், மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாங்காய் மரத்தை நட்டு வச்சேன்.
ஆமோ.
நானா ரொம்ப நேரமா அந்த கேமராமேன் யாரா இருக்கும் யாரா இருக்கும்னு தேடுறேன்.
யாரு?
எங்க அண்ணன் தான்.
நம்ம அண்ணன் தான், நம்ம தம்பி.
நம்ம நல்ல எங்க அண்ணன்.
இவன் இந்த ஒருத்தன் குனிஞ்சு போறானே அவன்.
அவன் ஃபர்ஸ்ட்ல என் தம்பி மாதிரி தான் இருப்பான், இப்போ எனக்கு அண்ணன் மாதிரி ஆயிட்டான்.
ஆமா, ஆயிட்டான். சாப்பாடு அப்படி சாப்பாடு
தங்க பிள்ளை சாப்பிட்டியாடி?
சாப்பிட்டேன்.
என் அக்கான்னு சொன்னா யார் நம்புவா?
ஆறு பரோட்டா சாப்பிட்ருக்கான்னா அப்புறம் எப்படி?
கை கொடுங்க.
இந்த வாரம் அதுக்கு தானே நான் முக்கியமாகவே அதுக்கு தானே இருக்கேன் நான்.
ஒன்றும் இல்லை, அடுத்த லைன் என்ன வரும் மறந்துட்டேன் பாட்டு. அடுத்து என்ன?